Hello friends, welcome to இது உங்கள் சமையல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வீடே கமகமன்னு சும்மா கும்முன்னு வாசனையாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடையும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான குருமா வெரைட்டிங்க. செய்கிறதுக்கு நேரம்னு பார்த்திங்கன்னா ரொம்ப சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சே முடிச்சிடலாம் யோசிக்கிறதுக்குள்ள. அப்படி என்ன ரெசிபி இது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. காயெல்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை செய்ய போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் தான் இது எல்லாத்தையுமே நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி. தக்காளியை நான் கட் பண்ணியிருந்தேன் இல்லையா, நடுவில் வந்து அந்த ஒயிட் கலரில் இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக கீரல் போட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பட்டாணி ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, அதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக க்யூப் மாதிரி இருக்கிற மாதிரி வெட்டி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு இதை மூடிட போகிறோம். விசில்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம வச்சு எடுத்துக்கிற போகிறோம். இதில் உங்களுக்கு தகுந்த மாதிரி கேரட் அந்த மாதிரி எந்த காய்கறிகள் பிடிக்குமோ நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கூட தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டுட்டு அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். எந்த காய்கறி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம தனித்தனியாக செய்யும் பொழுது குழம்பெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு குழம்பை மட்டும் தொட்டு சாப்பிடுவாங்க. காயெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு குழம்பை மட்டும் தொட்டு சாப்பிடுவாங்க, குருமா மட்டும் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு விசில் வைக்க போகிறோம். வச்சு எடுத்துட்டு இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நீங்கள் வேறு காய்கறிகள் போட்டிங்கன்னா ஒரு 2 விசில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு விசில் நல்லா வந்துருச்சு பாருங்களேன், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை இப்படியே அழுத்தணும்னா அந்தளவுக்கு நசுங்காது. அதனால் தண்ணி எல்லாத்தையுமே வடித்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம். தண்ணியுமே நம்ம யூஸ் பண்ணணும், இல்லைன்னா சத்து எல்லாமே போயிடும். இப்போ ஒரு பவுல் அதை எல்லாமே எடுத்து வச்சுட்டு தக்காளி தோலை மட்டும் மேலாப்பில் எடுத்தாலே வந்துடும். அது எதுக்குன்னா குழந்தைங்களுக்கு வந்து போய் சிக்கிக்கிறோம் இல்லையா, அதனால தான் அதை மட்டும் நம்ம வந்து லைட்டாக எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி இதை நசுக்கி விடுங்க. பாருங்களேன், நீங்கள் மேஷரில் நசுக்குனாலே இந்த மாதிரி நசுங்கிரும். இல்லை உங்கள்ட்ட இந்த இது இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஒரு சம்பளம் இருக்குல்ல, சம்பளத்தினுடைய அடிபாகத்தில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப உங்களுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி வேணும், இதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று மட்டும் சுற்றிடுங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அளவாகவே 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு அதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். வாசனைக்காக சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த பட்டாணியெல்லாம் நசுக்கணும் இல்லையா, அந்த மாதிரி அது உடனே வாடையெல்லாம் அப்படியே வந்து வீடு ஃபுல்லாகவே கமகமன்னு சூப்பரான ஃப்ளேவராக இருக்குது. இப்போ ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கிக்கலாம். என்னதான் நம்ம வந்து ஏற்கனவே சேர்த்து நம்ம மசிச்சு வச்சுருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வதக்கும் பொழுது சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு வெங்காயத்தை குட்டியாக நறுக்கி நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஏற்கனவே வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்களேன், பார்க்குறதுக்கே கலர் சூப்பராக இருக்குது. நல்லா அதை வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் இனிமேல் தான் மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்க்க போகிறோம். இதில் வந்து வெங்காயம், பச்சை வெங்காயத்தினுடைய வாடை எதுவுமே இருக்காது நம்ம வேக வச்சு எடுத்ததுனால. இப்போ தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே வடித்து வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய்த்தூள் நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், 1/2 டீஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மசாலாவோட வாடை மட்டும்தான் போகணும். ஒரு கொதி கொதிச்சாலே போதும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். ஏற்கனவே நம்ம வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வெந்துருச்சு இல்லையா, அதனால் மசாலானுடைய பச்சை வாசனை போன உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பெருசாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ இல்லை வந்து புதினா தழையோ தேவையில்லை. நீங்கள் பட்டாணினுடைய ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு, கமகமனம் சூப்பரான ஃப்ளேவர் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்கூடையுமே பெர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான sidedish இது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய குருமா வெரைட்டிஸ் 50க்கும் மேலே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேங்க, போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.